கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வீடியோ கிறிஸ்தவர்களுக்காக மாத்திரமல்ல, மற்ற எல்லா மதத்தினரும் தயவு கூர்ந்து நண்பர்கள், சகோதர சகோதரிகள், அன்பு உடன்பிறப்புகள், தோழிகள் யாவரும் பார்க்கக்கூடிய அருமையான ஒரு காணொளி. தாய் தகப்பனால் கைவிடப்பட்டு ஒருவேளை சாப்பாடு கூட வழி இல்லை அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு அழகான ஒரு ஆர்ஃபனேஜ், ஒரு ஆசிரமம் நடத்துகிறாங்க கிறிஸ்தவர்கள். இதை பார்க்கும்போது நிச்சயமாக நெகிழ வைக்கக்கூடிய ஒரு சம்பவம். இல்லை தாய்மார்கள் உண்டு, தகப்பன்மார்கள் உண்டு, குறைந்த வயதுடையவர்கள் உண்டு, சரீரம் முழுவதும் பாதிக்கப்பட்டவர்கள் வியாதியாலும் வறுமையினாலும் தரித்திரத்தினாலும் இந்த பாட்டி அழைச்சி வந்திருக்கிற போதகரம் அழைச்சி என்னுடைய காதில் இப்படி கண்களில் பலவீனமாக இருக்குது, நீங்கள் வந்து எனக்கு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த அதை குறித்து விவரிக்கிறாங்க பாருங்க.
சோதரம் சோதரம்.
அதை பார்க்கும்போதே கண்களை நெகிழ வைக்கிறது. இப்போ நம்ம இன்றைக்கி குறைந்த குடும்பமாக இருக்கிறோம், குடும்பத்துக்குள்ளேயே சண்டை சச்சரவு வருது, ஒருவர் ஒருவர் கூட நேசிக்க கூட நம்மளால் முடியல. ஆனால் இந்த காணொலியை பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய இருதயங்களை உடைக்க பண்ணிவிடும். இதை பார்க்கும் பொழுது, இதை பார்க்கும்போது வீடியோ எடுக்கும்போதே அது கண்களில் ஆட்டோமேட்டிக்காகவே தானாக எங்கிருந்து கண்ணீர் வந்ததுன்னு தெரியல, ஆனால் ஒரு உள்ளத்தின் ஆழத்தின் கண்ணீர் வந்தது. எனவே இதை ஏன் நான் உங்கள் மத்தியில் இந்த வீடியோவாக பதிவிடுறேன்னு சொன்னால்.